Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் அந்த இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதுவும் முழு டிப்ஸையும் நீங்கள் கேட்டுட்டு இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப், நம்ம வந்து தோசை மாவு புளிச்சிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. மாவில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து பணியாரமாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிட முடியும். நிறைய பேருக்கு வந்து தோசை மாவு அரைச்சி வச்சுட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா புளிச்சு போயிடும் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணுற அளவு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து சாதம் வந்து செய்வோம் இல்லையா? அது கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நைட்டு செஞ்சோன்னா பகலில் வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்பொழுது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் இது, கவனமாக கேட்டுக்கோங்க. இரவு நேரத்தில் நம்ம வந்து தண்ணீர் ஊற்றி வைக்கிறப்போ கொஞ்சமாக உப்புமே வந்து நம்ம வந்து சேர்த்து வச்சோன்னு சொன்னால் சாதம் வந்து காலை வேளையில் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் எடுத்து பழைய சாதம் காலையில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், காளான் நம்ம வந்து எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, காளான் வந்து வாங்கியது போலவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து பிளாஸ்டிக் கவரில் சேமிக்காமல் நம்மளாக வந்து பேப்பர் போட்டு நம்ம வந்து வச்சு எடுத்துக்கணும். பிளாஸ்டிக் கவர் இருக்கு இல்லையா, இதில் நம்ம சேமிக்கவே கூடாது. நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து காளான் வைக்கும்பொழுது வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அது போல் ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து கோதுமை மாவு, பரோட்டா இதெல்லாம் செய்யும்பொழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஓமம் வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஓமம் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து எப்பவுமே வந்து சேர்த்துக்கும் பொழுது சுவையும் அதிகரிப்போடு இருக்கும். இது வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஒரு விஷயமாகவும் இருக்குது. அது என்னென்னா, இதெல்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு ஜீரணமாகலைன்னு சொன்னால் ஓமம் வந்து நம்ம சேர்த்து செய்யறதுனால சீக்கிரமாகவே வந்து ஜீரணமும் ஆகும், அதோடைய சுவையுமே வந்து ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வீட்டில் இருக்கும் முருங்கைக்காயெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிக அளவு வாங்கிட்டு வந்துட்டு அது கெட்டு போகாமல் இருக்குது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து முருங்கைக்காயை வந்து நல்லா வந்து நீட்டாகவே நம்ம வச்சுட்டோம்னு சொன்னால் சீக்கிரமாக வந்து சுருங்கி போயிடும். அது சீக்கிரமாக கெட்டு போய்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் என்ன செய்யலாம்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து நம்ம வந்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது 2 to 3 weeks வரலுமே வந்து நம்ம கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து முருங்கைக்காயை மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வாங்கிட்டு வந்த பன்னீர் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் பன்னீர் வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் பன்னீர் மேலே வந்து வினிகர் கொஞ்சமாக தடவி நம்ம அதுக்கப்புறமா வந்து ஏதாச்சும் நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம வைக்கும்பொழுது சீக்கிரமாகவே வந்து அது கெட்டு போகாமல் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், வத்தல் குழம்புல வந்து உப்பு அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் இனி உங்களுக்கு கவலை தேவையில்லை. அது என்னென்னா, அதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் இருக்கு இல்லையா, நம்ம தேங்காய் வந்து பிடிக்காதவங்க இருப்பாங்க. அப்போ தேங்காய் பால் வந்து நம்ம எடுத்து கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணும்பொழுது அதிகமாக இருந்த உப்பு வந்து உங்களுக்கு வத்த குழம்புல கம்மியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில நேரங்களில் தக்காளி வெங்காயத்தையுமே நம்ம அரைச்சியுமே ஆட் பண்ணும்பொழுது உப்பு வந்து மட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம கொள்ளு துவையல் வந்து செய்வோம் இல்லையா, அதில் அதிக அளவு நம்ம வந்து டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கொள்ளு துவையல் நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்யும் பொழுது அது கூட பூண்டு நம்ம வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு 2 இல்லைன்னா 3 பூண்டு பல் நம்ம சேர்த்து அரைச்சி எடுக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து நல்ல டேஸ்ட்டை வந்து கொள்ளு துவையலுக்கு கொடுக்கும். இதுவுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம மீன்லாம் வாங்கி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போம் இல்லையா, அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சில பேர் நினைப்பீங்க. ஆனால் வந்து அது ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமான விஷயமா இருக்கும். அது நம்ம என்ன வந்து செஞ்சால் ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண முடியுன்றதை பார்ப்போம். நம்ம நல்லா வந்து ஃபிஷ்ஷை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். அது கூட உப்பு, மஞ்சத்தூள், எலுமிச்சை சாறு இதெல்லாமே சேர்த்து நம்ம கலந்து எடுத்து ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது அது ரொம்ப உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இனிமேல் வந்து மீன் வாங்கி நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணணும்னா இது போல் டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம உருளைக்கிழங்கு குருமா செய்யும்பொழுது நம்ம பட்டை, சோம்பு, கிராம்பு இந்த பொருட்களெல்லாம் வந்து அரைச்சி நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து இது போல் வந்து வாசனை பொருட்கள்லாம் பிடிக்காமல் இருக்கும் இல்லையா, அவங்களுக்குமே வந்து இது போல் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி உருளைக்கிழங்கு குருமா செய்யும் பொழுது பட்டை, சோம்பு, கிராம்பு இந்த வாசனையும் வந்து இருக்காது. நீங்கள் ஆட் பண்ணி அந்த குருமாவோட டேஸ்ட்டை அதிகம் பண்ண மாதிரியும் ஆச்சு. இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி குருமா நல்லா டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு வைங்க. என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் இது போல் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.